அடேயப்பா, திருவண்ணாமலையில் கிரிவலப் பாதையில இவ்வளவு பெரிய மாற்றம் வரப்போகுதான்னு கேட்டா, ஆமாங்க. தென்னகத்தின் புகழ்பெற்ற அண்ணாமலையார் கோயிலுக்கு சமீப காலமா பக்தர்கள் கூட்டம் அலைமோதுதாம். குறிப்பா பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி, தீபத் திருவிழா சமயத்துல லட்சக்கணக்கானவங்க கிரிவலம் போறாங்க. இத்தனை பேருக்கும் தங்குறதுக்கு இடமில்லையேன்னு ஒரு பெரிய குறை இருந்துச்சு. ஆனா இனிமேல் அந்த கவலை வேண்டாம். நம்ம அரசாங்கம் இதுக்கு ஒரு அருமையான ஏற்பாடு பண்ணியிருக்கு. சோணாநதி தோப்பு பக்கத்துல அறுபத்தி நாலு கோடியே முப்பது லட்சம் மதிப்பீடுல நானூத்தி எழுபத்தி ஆறு பேர் தங்கக்கூடிய புது விடுதி கட்டப் போறாங்க. இதுல ஏசி ரூம், லிஃப்ட், பார்க்கிங், உணவகம்னு எல்லா வசதியும் இருக்கும். வெறும் தங்குறது மட்டும் இல்ல, இருபத்தி இரண்டு கோடியே பதினோரு லட்சம் செலவுல பதினாலு இடத்துல இருநூத்தி பதிமூணு கழிவறைகள், ஐம்பத்தி இரண்டு குளியல் அறைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதிகள்னு எல்லாமே வரப்போகுது. அது மட்டும் இல்லாம ஏழு இடங்கள்ல ஐநூத்தி ஐம்பது பேர் ஓய்வெடுக்கக்கூடிய மண்டபங்களும் கட்டப்போறாங்க. ஒரு வருஷத்துக்குள்ள இந்த வேலைகள் எல்லாம் முடிஞ்சிடுமாம். திருவண்ணாமலைக்கு வரும் பக்தர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இந்த வசதிகள்லாம் வந்தா கிரிவலம் இன்னும் வசதியா இருக்கும் அல்லவா? இந்த திட்டம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.